இந்த அம்பலகாமம் பிரதேசத்திலே இந்த பகுதியிலே மக்கள் வந்து அதிகளவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் இரு பக்கமும் கடலால் அஹ், காணப்படுகின்ற ஒரு கிராமமாக காணப்படுகின்றது. இங்கு பாதிக்கப்பட்ட மக்கள் எத்தனை நாட்கள் இந்த முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்க, இன்னும் எத்தனை நாட்கள் வைக்கப்படலாம் என்று அவர்களுடைய தற்போதைய நிலை எவ்வாறு காணப்படுகின்றது?
இங்கு வசிக்கின்ற முழு மக்களுமே இந்த வெள்ளம், அதாவது கடற்கரையில் உள்ள சனங்களுக்கு கடல் தண்ணி வீடுகளுக்குள்ள புகுந்ததாலேயும், ஆறு சிறுகடலை ஒட்டிய ஆட்களுக்கு சிறுகடல், அதாவது இந்த கிராம அலுவலகர் ஒவ்விஸ் அடியில் நாங்கள் வந்து பார்க்கும்போது உண்மையாக அந்த நயினாதீவு கடல் எப்படி காட்சி அளிக்கின்றதோ அதே போல தான் இந்த நிலைமை இருந்தது. நாங்கள் இந்த சிறுகடலால் இரணப்பாலைக்கு போகும்போது உண்மையாக போட்டில் போய்க்க போட் ப கவிழுதோ அல்லாட்டிக்கு உழவு இயந்திரம் மூலம் போய்க்கல, உழவு இயந்திரத்தை தவிர வேறு ஒரு வாகனங்களும் இந்த இந்த இடத்தால் போகிற போகக்கூடிய நிலையில் இல்லை. நெஞ்சளவு தண்ணி ஒவ்வொருத்தருக்கும் அந்த இடத்தை காட்டி முன்னுக்கு ரெண்டு மூன்று பேரை ஆம்பளைகள் போய் அந்த இடத்தை காட்டித்தான் அந்த வழி மூலம்தான் உண்மையாக இந்த உழவு இயந்திரன் மூலம் எங்களோட அம்பலவன் பொக்குண மக்கள் முழு பேரையும் காப்பாற்றக்கூடியதாக இருந்தது. இல்லை என்று சொன்னால் உண்மையாக வெள்ளம் ஒரு பக்கம், கடல் நீர் ஒரு பக்கம், சிறுகடல் ஒரு பக்கம், அதை விட புயல் காற்று அந்த மூலம் மரம் முழும் விழுமோ அல்லாது நாங்கள் போகைக்குள்ள எங்களுக்கு எது நடக்குமோன்ற ஒரு அச்சத்தோட உண்மையாக தொலை தொடர்புகள் இல்லை. சில வீடுகளில் அந்த போய் கூப்பிட இல்லாத நிலைமையில கூட எல்லாருமே மிகவும் கஷ்டப்பட்டு நாங்கள் இஞ்சால போய் உயிரோட போவோமோன்ற ஒரு கேள்விக்குறியில தான் எல்லா மக்களும், கூடுதலான முழு மக்களும் அம்பலவன் பொக்கணை கிராமத்தில் வசிக்கிற முழு மக்களுமே நாங்கள் எல்லோரும் கட்டால போய் இரணப்பாலை பாடசாலையிலே தங்க வைக்கப்பட்டு முன்பள்ளியிலேயும் தங்க வைக்கப்பட்டு அவர்கள் உலருணவுகள் அதுகள் சாப்பாடுகள் எல்லாம் தந்து நாங்கள் அடுத்த நாளும் இங்கே வரும்போது வாகனம் ஒன்றும் போகாத நிலையில தான் ஒரு சில பேர் வந்து இந்த நிலைமைகளை பார்த்த பிற்பாடு தான் ஓரளவு நிலைமை அந்த வளமைக்கு திரும்பிய காரணத்தால் ஒரு சில பேர் இன்றும் குழந்தை பிள்ளைகாரர் வரையாமல் இருக்கிறார்கள், வயது முதிர்ந்தவர்கள் வராமல் இருக்கிறார்கள், உதவியற்றவர்கள் வராமல் இருக்கிறார்கள்.